அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகும் அடுத்த 14 நாட்கள். அந்த வகையில் சிம்மராசனையர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு இரண்டு முக்கியமான கிரகங்கள் குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மையை தரும் அமைப்பில் இருக்கிறார்கள். இதனால் என்ன மாதிரியான இன்னல்கள் வந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு குரு லாபஸ்தானத்திலும் சுக்கிரன் அயன சயனஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பதால் ஓரளவு சிம்மராசனையர்களுக்கு இனிமையான பொருளாதார சிக்கல்கள் இல்லாத ஒரு தருணமாகவே இந்த 2 வாரங்களும் அமையிருக்குது. உங்களுக்கு வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு கைகள்ல பணம் இந்த வாரங்கள்ல புரள இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த வாரங்கள்ல ஏற்பட இருக்கு. காரணம், ராசி சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவை உங்களுடைய சுய முயற்சியால் தீர்ந்துவிடும் என்பதுல கிரகநிலை தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்குதுங்க. சனி சூரியனை பார்த்தாலும் அந்த சனியை குரு பார்ப்பதால் தீய பலன்கள் ராசிக்கு கிடைக்காது என்பது ஆறுதலான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குது. எனவே சிம்மராசினியர்கள் நீங்கள் வெற்றி பாதையில் செல்லும் வாய்ப்புகள் அதிகங்க. இக்காலகட்டங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதற்கான துணிச்சலும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் 12இல் நீர் ராசியான கடகராசியில் இருப்பதால் வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு வெளியூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய், ராசியில் நெருப்பு கோளான சூரியன் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் ஏழாம் பார்வையால் பார்வையிடுவதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. கடுமையான பேச்சுக்களால் துன்பங்கள் வரலாம். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும் வாஞ்சையாக பேசுவது நல்லது. தடாலடியாக நல்லதுதான் பேசுகிறோம் என்று தவறான வார்த்தைகளை விட்டுவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் பேச்சில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏன்னா இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேச்சுக்களால் தான் துன்பங்கள் வரலாம் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. சனி செவ்வாய் சாஷ்டாங்கமாக இருப்பதால வாகனங்கள்ல செல்லும் போது அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல இந்த 14 நாட்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே பணப்பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்வாங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவருடைய அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் பெருமளவில் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் சிம்மராசனையர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. தற்போதுள்ள வீட்டை விட சற்று வசதியான வீட்டிற்கு மாற்றம் ஏற்பட இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் உள்ளது என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய சுப பார்வை ஜீவனக்காரகரான சனி பகவானுக்கு கிடைப்பதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சிம்ம ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தக முன்னேற்றத்திற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய முதலீடுகள்ல துணி நீங்கள் ஈடுபடலாங்க. மார்க்கெட் நிலவரம் சாதகமாக இருக்குங்க. விற்பனையை அதிகரிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குது. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வர்த்தக துறையில் புதிதாக பிரவேசிக்கும் அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றலும் செயல்திறனும் அதிகரிக்க இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் படித்து வரும் மாணவியருக்கு அவரவரது ப்ராஜெக்ட்களை குறித்த காலகட்டத்தில் முடித்து சமர்ப்பித்து விடுவீங்க என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. சூரிய பகவானுக்கும் விவசாயத்துறையின் மீது அதிகாரம் இருக்கு. இவ்விருவர் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் அலுப்பில்லாத வயல் பணிகளும் இருக்குங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க கிரக நிலைகள். இத்தருணங்கள்ல எதிர்பாராத முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டின் பூஜை அறையிலேயோ கூடுதலாக பரிகார தீபம் மாலையில் ஏற்றி வருவது மிகச்சிறந்த பரிகாரமா அமைது சிம்மராசினியர்களுக்கு.